சிவராத்திரி விரத மகிமை. சிவராத்திரி அன்று இதையெல்லாம் செய்தால் சிவனின் கோபத்திற்கு கட்டாயமாக ஆளாகி உட்படுவீர்கள். செய்யக்கூடாதவை, செய்யக்கூடியவை. சிவராத்திரி அன்று நீங்கள் எவையெல்லாம் செய்தால் பிரச்சனைக்கு உள்ளாவீர்கள், சிவனின் சாபத்துக்கு கோபத்துக்கு உள்ளாவீர்கள். எவையெல்லாம் நீங்கள் செய்யலாம், எப்படி சிவனின் விரதத்தை பிடிக்கலாம், அது கோயிலுக்கு சென்றுதான் பிடிக்கணுமா இல்ல வீட்டிலிருந்து கூட பிடிக்கலாமா, வீட்டிலிருந்து பிடிக்கலாமண்டா எவ்வாறு பிடிக்கணும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது மட்டுமில்லாமல் அதனால் ஏற்படும் பலன்கள், நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்குமா சிவராத்திரி விரதம் இருந்தா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக வடிவாக பாருங்கள். கொஞ்சமும் விடாமல் வடிவாக பார்க்கிறதோட விளங்காட்டி திரும்பி ஒருக்கா பார்க்கிறதோட மற்றவர்களும் பயன் பெற பகிருங்கள். விறுவிரண்டு பகிருங்கள், மற்றவர்களும் பயன் பெறணும், எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். சிவனின் மகிமையையும் சிவராத்திரி என்று செய்யக்கூடாதவையையும் அறிந்து கொள்ளணும். சிவராத்திரி என்பது ஒவ்வொரு வருடமும் வரும் விரதம். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு முக்கியமானதாக உங்களுக்கு பிரியோசனமானதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலரை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு முழுமையாக பாருங்க. எந்த இமெயில் அட்ரஸ் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் நான் போட்டோ போட போன அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வரும். இது Vasiragi Astrology Channel. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். நிச்சயமாக நீங்கள் சிவராத்திரி விரதம் பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளையும் என்னென்ன செய்வதனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது என்பதையும் அறிந்து கொள்வீர்கள். சிவராத்திரியின் பொருள் மற்றும் முக்கியத்துவம் பார்த்து கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலான இந்துக்கள் சிவராத்திரி விரதத்தை மகிமையாத்தான் பிடிக்கிறீர்கள். சிலர் தான் இந்த தப்புக்களை பண்ணுகிறீர்கள். அந்த தப்புக்களால் நீங்கள் பெரும் பிரச்சனைகளுக்கும் ஆளாகிறீர்கள். எந்த தப்புக்கள் பண்ணக்கூடாது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முதல்ல சிவராத்திரியின் பொருளை பற்றி பார்க்கலாம். முக்கியத்துவம். சிவராத்திரி என்றால் சிவனின் இரவு என்று பொருள். இது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணமான இரவு என்றும் சொல்லுவார்கள். சிவபெருமான் லிங்கோத்பவராக தோன்றிய இரவென்றும் பல்வேறு புராணங்கள் கூறுகின்றன. அடியும் முதியும் தேடிய கதையெல்லாம் இருக்கின்றது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் வாழ்நாள் உள்ள தடைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி விரதம் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை அளிக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. வயது போனவர்கள் இதை கும்பிடுவதனால் பிறப்பிறப்பில்லா இது வேண்டும், என்ன வரம் கேட்டு கும்பிடுகிறீர்களோ ஒழுங்கான முறையில் அவ்வரம் கிடைக்கும். ஆனால் நான் சொன்ன முறையில் கும்பிட வேண்டும். நீங்கள் சிவராத்திரி விரதத்தின் வகைகள் இருக்கின்றது. ஆனால் இது வந்து மகா சிவராத்திரி. மற்ற சிவராத்திரிகளை சிவராத்திரி என்று யாருமே அழைப்பதில்லை. அதாவது நித்திய சிவராத்திரி என்று ஒன்று இருக்கின்றது. அது ஒவ்வொரு நாளும் இரவில் சிவனை வழிபடுவது நித்திய சிவராத்திரி என்று சொல்வார்கள்.
அது அநேகமானவருக்கும் இதெல்லாம் தெரியாது, நான் சொல்றேன், வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. மாத சிவராத்திரி மாதம் மாதம் வரும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்ததி திதியில் சிவனை வழிபடுவது தால் மாத சிவராத்திரி என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு மாதமும் சது தேய்பிறை சதுர்த்தி திதியில் தேய்பிறை சதுர்த்தி திதியில் சிவனை வழிபடுவது மாத சிவராத்திரி என்று சொல்லுவார்கள். பட்ச சிவராத்திரி என்றால் தை மாதம் தேய்பிறை பிரதமை முதல் பதிமூன்று நாட்கள் ஒற்றுவேளை உணவுண்டு பதினான்காம் நாள் சதுர்த்தசி அன்று விரதம் அனுஷ்டிப்பது தான் அந்த பட்ச சிவராத்திரி என்பார்கள். இந்த விரதங்கள் இருந்ததனாலும் நீங்கள் நினைப்பது கிடைக்கும். ஆனால் இதையெல்லாம் மிஞ்சியதுதான் மகா சிவராத்திரி. இந்த மகா இந்த எல்லாத்தையும் செய்து எந்த விரதத்தையும் மிஞ்சிய ஒரு விரதம் என்றால் மகா சிவராத்திரி விரதமே. இந்த மகா சிவராத்திரி ஒரு நாள் நீங்கள் பிடிக்க போற இந்த ஒழுங்குமுறை மற்றும் விதிமுறைகளை கடைபிடித்து பிடிப்பதனால் உங்களுக்கு நீங்கள் எது கேட்டீர்களோ அந்த வரம் கட்டாயமாக கிடைக்கும். அது வேலையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் விலகுவதென்றாலும் சரி, இந்த மகா சிவராத்திரி விரதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi astrology YouTube channel. Vasiragi astrology. Maha Shivaratri மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி அன்று வருவது. இதுவே மிக முக்கியமான சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி விரதத்தின் வழிபாட்டு முறைகள்: நான்கு கால பூஜை. சிவராத்திரி இரவில் நான்கு ஜாமங்களிலும் சிவனுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்ய வேண்டும். முதல் ஜாமத்தில் பஞ்சகவ்விய அபிஷேகம், அதாவது பால், தயிர், நெய், கோமேதம், அதாவது கோமியம் போன்றன வைத்து சாத்தி, அதாவது விபூதி எல்லாத்தையும் இல்லாட்டி விபூதி, தயிர் போன்றன எல்லாம் ஊற்றி, அதாவது ஒரு லிங்கத்தை வைத்து வீட்டில் வைத்து செய்யலாம். இல்லாட்டி கோயிலுக்கு சென்று நீங்கள் இது வயிற்றில் ஏதாவது கொண்டே கொடுத்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாங்கி உங்களால் கொடுக்க வசதி இருந்தால் கொடுக்கலாம். இல்லை என்றால் சும்மா போய் பூவை கொடுத்து கூட நீங்கள் உங்களுக்கு வசதி உங்களின் வசதிக்கேற்ற மாதிரி நீங்கள் கடன் கடன் வாங்கி ஒன்றும் செய்யத்தில்லை. அதை கடவுள் ஒரு நாளும் கேட்கவில்லை. உங்களின் வசதிக்கேற்ற மாதிரி போய் இருந்து செய்யுங்கள். கண்ணீரால் கூட அவசரம் செய்யலாம் என்று கண் மற்ற அவசரத்தை விட கண்ணீரின் அவசரத்துக்கு கடவுள் வெகு விரைவில் இறங்குகின்றார். அதாவது கடவுளின் மேல் கண்ணீர் விழும் அளவுக்கு சிலர் போயிருந்து அழுவார்கள். ஒரு தனிப்பட்ட இடத்தில் இருக்கும், அதாவது ஆலமரத்தடியில் இருக்கும் கணபதியின் கருகில் போயிருந்து, கணபதி யாரும் வராத நேரத்தில் கணபதி கிட்டே போயிருந்து வடிவா கணபதியின் தலையில் கண்ணீர் விழத்தக்கனே அழுதால் அடுத்த நிமிஷமே கணபதி உடனேயே உனது பிரச்சனைகள் தீரும். அதை போலதான் இந்த மகா சிவராத்திரியும். தனித்திரு, விழித்திரு, பசித்திரு, யாரையும் பேசாதே, யாருடனும் கோபப்படாதே, எரிச்சல் படாதே, யாரையும் திட்டாதே, யாருடனும் சண்டைக்கு போகாதே, யாருடனும் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காதே. அது மட்டுமில்லாமல் எதையும் யோசிக்காதே, எதையும் சிந்திக்காதே, உன்னை சிவனையே சிந்தித்துக் கொண்டிரு. எந்த நேரம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக் கொண்டிருக்கோணும். வீட்டிலிருந்து செய்வதென்றால் ஒரு லிங்கத்தையோ வைத்து மகா சிவராத்திரி அன்று மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று வருவது ஒவ்வொரு வருடமும் வருகின்றது. நாளைக்கு மகா சிவராத்திரி என்று சொல்லுவோமோ, இதுவே மிக முக்கியமான சிவராத்திரியாகும். சிவராத்திரி விரதத்தின் வழிபாடுகளில் நான்கு கால பூஜை. முதலாவது பூஜை நீங்கள் என்னென்று செய்யணும் என்று சொல்லியிருக்கிறேன். அதாவது முதல் ஜாமத்தில் பஞ்சகவ்விய அபிஷேகம், பால், தயிர், நெய் கொண்டு செய்யலாம். விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாம் போட்டும் செய்யலாம். இரண்டாம் ஜாமத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்வது சிறப்பு. பன்னீர் நாள் இரண்டாம் ஜாமத்தில் அபிஷேகம் செய்யணும். மூன்றாவது ஜாமத்தில் தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு. இல்லாட்டி ஒரு கீழே ஒரு தட்டை வச்சு தட்டுக்கு மேலே ஒரு குட்டி லிங்கத்தை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்து கொள்ளலாம் வீட்டில் வைத்து. சரியா? லிங்கத்தை வீட்டில் சாமியறையில் வைத்து தட்டுல ஒன்றுல வைத்துட்டு செய்து அந்த தட்டை அதை எடுத்து நீங்க பிரசாதமாக நீங்கள் உட்கொள்ளலாம். சரியா? மூன்றாவதாக அதாவது தேன், தயிர் அதுகளை பார்த்துட்டு வெளியிலேயும் ஊற்றலாம், அதுவும் கூட விருப்பம். மூன்றாம் ஜாமத்தில் தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு. எல்லாவற்றில் நீங்கள் கோயிலுக்கு கொண்டு போய் தேன், தயிர், பால் உங்களால் முடிஞ்சதுகளை இல்லை நீ அதுகளெல்லாம் கொண்டே கொடுங்கள். கொடுத்துட்டு கோயிலில் முழிக்குங்கள். கோயில் முழிப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் ஜாமத்தில் தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு. நான்காம் ஜாமத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது சிறப்பு. நான்காம் ஜாமத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது சிறப்பு. அபிஷேக பொருட்கள் சிவலிங்கத்துக்கு பால், தயிர், தேன், நெய், வன்னீர், சந்தனம், இளநீர், விபூதி போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். அர்ச்சனை வில்வமில்லை, தாமரை, செம்பருத்தி, அரளி போன்ற மலர்களால் சிவனை அர்ச்சிக்கலாம். முக்கியமாக வில்வமில்லை நல்ல முக்கியமான ஒன்றாகும். வில்வமில்லையே இரவிரவாக போட்டு கொண்டிருந்தாராம். அதாவது புலி பிடிச்சிட போதுன்னு கீழே இருந்த லிங்கம் முழுமையா நிரம்பிட்டது. அவர் நித்திரையே கொள்ளையில. அடுத்த நாளும் முடிஞ்ச அப்புறம் தான் இறங்கி இருக்கிற பார்த்தா கீழே இருந்து சிவன் தோன்றி அவருக்கு காட்சி கொடுத்தாராம். இப்படியெல்லாம் கதை இருக்கின்றது. அன்றைக்கு தான் சிவராத்திரியா. சரியா? இப்படியெல்லாம் கதை நடந்திருக்கு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே வில்வமில்லை, தாமரை, செம்பருத்தி, அரளி போன்ற மலர்களால் சிவனை அர்ச்சிக்கலாம். சிவ மந்திரங்கள் ஓம் நமச்சிவாய என்றும் சொல்லலாம். சிவபுராணம் படிக்கலாம். இல்லாட்டி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இல்லாட்டி சிவபுராணம் போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம். சிவராத்திரி கதை, சிவராத்திரி கதைகளை கேட்பது சிறந்தது. சரியோ? இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபடுவது சிவராத்திரி விரதத்தின் பலன்கள் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு எது நல்லது எது கூடாதுன்னு பார்க்கலாம். சிவராத்திரியின் பலன்கள் வந்து மன அமைதி கிடைக்கும், பாவங்கள் நீங்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும், மோட்சம் கிட்டும். சிவராத்திரி விரதத்தின் போது தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை, செய்தால் சிவனின் கோபத்துக்கு ஆளாக்க கூடிய கூடா கூடியவையே பார்க்கலாம். அதே நேரம் நீங்கள் என்ன நினைத்து சிவனின் விரதத்தை நான் சொன்ன ஒழுங்கில், அதாவது நீங்கள் இது இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு அவ்வாறாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது சிவனின் சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு நேரம் சாப்பிடணும். வடிவாக்களுங்கோ, சிவராத்திரி அன்று இல்லை, சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு நேரம் சாப்பிட்டு சிவராத்திரி அன்று முழுமையாக விரதம் இருந்து பால் பழம் சாப்பிடலாம் இரவு. அதாவது ஏழுமானாக்கள், ஏழாதாக்கள் ஏதாவது இடையில சாப்பிட்டு கொள்ளுங்கள். ஏழாதாக்களை நாங்கள் சொல்லல. ஆனால் மாமிசம், மது, மாது இதுகளை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க வேண்டியவை என்ன என்றதை பார்க்கலாம். நீங்கள் விரும்பிய வரம் கிடைக்கணுமெண்டா தவிர்க்க வேண்டியவை தவிருங்கள். தவிர்க்க வேண்டியவை சிவனின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். அதாவது சைவர்களாக இருந்தும் இந்துக்களாக இருந்தும் இத்தவறை செய்யாதீர்கள். சைவ உணவு மற்றும் மது அருந்தக்கூடாது. கோபம், பொய், தீய எண்ணங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சிவராத்திரி என்றும் சிவராத்திரிக்கு முதல் நாளும் சிவராத்திரிக்கு அடுத்த நாளும் முக்கியமாக இந்த விஷயங்களை செய்யாதீர்கள். சிவனின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். கோபம், பொய், தீய எண்ணங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பகலில் தூங்கக்கூடாது. சிவராத்திரி அன்றும் சிவராத்திரி அன்று முக்கியமாக பகலில் தூங்கக்கூடாது. தாம்பத்திய உறவு கூடாது. சிவராத்திரிக்கு முதல் நாளும் சிவராத்திரிக்கு அடுத்த நாளும் சிவராத்திரி அன்றும் தாம்பத்திய உறவை தவிருங்கள். சிவராத்திரி விரதத்தின் உணவு முறைகள்: விரதம் இருப்பவர்கள் பழங்கள், பால், தண்ணீர் போன்றவற்றை அருந்தலாம். விரதம் முடிந்த பிறகு சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அதிகாலையில் ஜீரணமாகும் உணவுகளை உண்ண வேண்டும். சிவராத்திரி அன்று சிவபெருமானை முழு மனதுடன் வழிபட்டு அவரின் அருளை பெறுங்கள். அது மட்டுமில்லாமல் டிவி பார்த்தல், சும்மா தாயம் அது இதண்டு விளையாடுறது அதுகள் செய்யாமல் சிவனை நினைத்து கொண்டு சிவன் அருள் தரும் பாடல்களை பாடிக்கொண்டு, இல்லாட்டி சிவனின் பா அப்படி நித்திர தூக்குமெண்டா சிவனின் படங்கள், தத்துவமான படங்கள் என்னத்தையும் பாருங்கள். சிவனின் மந்திரங்களை உச்சரியுங்கள். எந்த நேரமும் சிவனே நினைத்து கொண்டு விரதம் இருந்து பாருங்கள், நீங்கள் கேட்பது கிடைக்கும். அதாவது எந்த சிந்தனையும் இல்லாம யாருடனும் சண்டை பிடிக்கும் ஒரே இடத்துல இருந்து சிவனே சிவன் நமச்சிவாய் நமச்சிவாய் என்று சொல்லிக் கொண்டு இருந்தீங்கள் என்றால் கட்டாயமாக கிடைக்கும் நீங்கள் கேட்கும் வரம். தோஷம், ராகுகேது தோஷம், எல்லா தோஷங்களை பற்றியும் வீடியோ போட்டுக்கிறோம். அதே நேரம் நீங்கள் செவ்வாய் தோஷம் ராகுகேது தோஷம் இருக்குன்னு நினைச்சு கொண்டு லக்கணத்தில் இருக்கு, ஏழுல இருக்கு இருக்குன்னு நினைச்சுக்கணும். சில இடங்கள்ல இருந்தால், சில கிரகங்களுடன் இருந்தால் செவ்வாய் தோஷமோ ராகுகேது தோஷமோ இல்லை என்பது பற்றியும் நான் வீடியோவை போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீச கிரகங்கள் பற்றியும் போட்டுக்கிறேன். நீச கிரகம் நீசனை நீசனா பார்த்தா நீசபங்க ராஜயோகம். ஆகவே நீச கிரகம் வேற என்னத்தை பார்த்தா என்னத்தோட சேர்ந்தா என்ன மாதிரி நீசபங்க ராஜயோகம் ஏற்படும், சிலருக்கு நீசபங்க ராஜயோகமே ஏற்படாது என்பதை பற்றியும் போட்டுக்கிறேன். இரண்டு இடங்களிலும் இருக்கும் கிரகங்களின் பலன், கிரகம் இல்லாத வீட்டின் பலன், ரெண்டு கிரகம் மூன்று கிரகத்துக்கான பலன் என்று சகல ஜாதகத்தில் உள்ள அனைத்து பலனையும் போட்டுக்கிறேன். பிளேலிஸ்ட்ல இந்த Vasiragi Astrology Channel இருக்கு.